ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னுமே இங்கே தான் இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். நேற்று கிளம்பணும்னு முடிவு எடுத்தேன். அது ஏன் அப்படி நான் போகாமல் இன்னும் வீட்டில் நான் இருக்கேன்னா, எனக்கு மனசு ஒரு எப்படி சொல்கிறது, நெருடலாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அக்காவை வந்து அக்காவுக்கு இப்படி இருக்குன்னு தெரிஞ்சும் நம்ம வந்து பார்க்காம போகிறோம் அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. போய் பார்த்தா தான் என்னங்கிறது தெரியும். எதனால் ஆண்டவர் எதுனாலுமே கடவுள் வந்து ஒரு விஷயம் இல்லாமல் நடத்த மாட்டார். உண்மைக்குமே அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் இங்கே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நான் எவன் கூடயும் போகல. கமெண்ட்லாம் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க. அப்புறம் நான் யாரையும் நம்பி போயிடுறா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எனக்கு வீடு பார்த்து கொடுத்தவங்க கிட்ட போய் கேளுங்க, நான் எவ்வளோ பெரிய நம்பிக்கையானவ அப்படின்னு. எதையுமே அவ்வளோ சா எளிதில் வந்து நான் வந்து நம்ப மாட்டேன். நம்புகிறேன்னா சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம்தான். அதனால் யாரும் வந்து இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. எவன் கூடனாலும் போயிடுவா, நான் எவன் கூடயாச்சும் போகிறத நீங்கள் பார்த்தீங்களா? அப்படி போனால் என் பிள்ளைக்கு வந்து என்ன நிலமை ஆகும்னு எனக்கு தெரியும், சரியா? அதனாலேயே நான் வந்து அப்படிலாம் நான் போயிட மாட்டேன். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க கமெண்ட் பண்ணுறவங்க. இன்றைக்கி நான் அக்காவை பார்த்துட்டு தான் கிளம்ப போகிறேன் ஊருக்கு வந்து. அதனால் எல்லோரும் தயவுசெய்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நான் இங்கே சோறு இல்லாமல், அதுவும் ஒத்தையில் ஒத்தையில் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா? ம் ஒத்தையில் இருக்கிறவங்க கிட்டே போய் கேட்டு பாருங்கள். அவங்க சொல்லுவாங்க, கதை கதையாக சொல்லுவாங்க, இவ்வளோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நல்லா இருந்தால் கூட பரவாயில்லைங்க. ஆனால் நல்லா இல்லாத போது பல சிந்தனைகள் வரும் மனசுக்குள்ளே, என்னடா இது அப்படிங்கிற ஒரு சிந்தனை, ஐயோ அவ்வளோதான் அப்படின்னு. இதே ஒரு ஆள் கூட இருந்து பாருங்களேன், ஆ அவங்க கூட இருக்க இருக்க அவங்களோட பாசிட்டிவ் நமக்கு வரும். அதனால தான் நான் வந்து அவங்க ஆம்பளை கிடையாது எனக்கு கான்டாக்ட் பண்ணவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஒரு கெ ஒரு பொம்பளைன்னு சொல்லலாம், ஒரு பொண்ணு தான் அவங்களும், சரியா? ஆ அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு பதிமூணு வயசில் குழந்த இருக்குது, அஞ்சு வயசில் ஒரு பையன் இருக்கான். இவ்வளோ சொந்தங்கள் எனக்கு கிடைக்க போகுதுங்க. ம் நம்ம பாப்பா கல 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 கலன்னு விளையாட போகிறா. இங்கே ஒத்தையில் அடைஞ்சு கிடக்கிறதுக்கு நம்ம பாப்பா அங்கே போனால் நல்லா ஒரு இதாக இருக்கும் அவளுக்கு, புது இடமா இருக்கும். அவங்கெல்லாம் நல்லா பழகுவாங்க பாப்பா கிட்ட. அது எப்படி இருக்கும்? ஒரே ரூமில் வந்து அடைஞ்சு கிடக்கிறது எப்படி இருக்கும்? அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக இருங்க. நானும் தைரியமாக இருக்கிறேன், நீங்கள் இருக்கிற தைரியம்தான் சரியா? அதனால் யாரும் வந்து தப்பாக பேசாதீங்க.